அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஆழமான மனப்பாங்கும் எரிமலை போன்ற சக்தியும் கொண்டவர்கள். வெளியில் அமைதியாகவும் உள்மனதில் வெற்றிக்கான போர் வீரராகவும் இருப்பார்கள். யாராலும் எளிதில் புரிய முடியாத அந்த மர்ம காந்த சக்தி இவர்களின் மிகப்பெரிய தனிச்சிறப்பு. இவர்களின் கண்கள் தீயையும் கணிசமான உண்மைகளையும் காட்டும். பொய், துரோகம், போலி வேஷம் இவர்களுக்கு மிகவும் பிடிக்காது. ஒருவரை நேசித்தால்தான் முழு மனமும் உயிரும் கொடுப்பார்கள். ஆனால் துரோகம் நடந்தால் பாம்பு போல தாக்காமல் விடமாட்டார்கள். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் பாதாளத்தில் விழுந்தாலும் அங்கேயே தங்காதவர்கள். பறக்க தங்களை தயார் செய்யும் பீனிக்ஸ் பறவை போல மீண்டும் எழுபவர்கள் இவர்களே. அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே காரியத்தில் தீவிரம் கொண்டவர்கள். செய்வேன் என்றால் செய்வேன் என்பது இவர்களின் வாழ்க்கை நியதி. எதையும் சீராக ஆழமாக ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். அதனால் பிறர் தவறினாலும் விருச்சிகம் தவறுவதில்லை. இவர்கள் மனதில் சூழ்ச்சி செய்யும் அறிவு அதிகம். ஆனால் அதையே நல்ல திசையில் பயன்படுத்தினால் உச்ச வெற்றியை கைப்பற்றுவார்கள். கஷ்டம் வரும்போது அதை கண்டு பயப்படாமல் அதை வெற்றி பெறும் படிக்கட்டாக மாற்றுகிறார்கள். இவர்களிடம் உள்ளுணர்வு சக்தி அதிகம். யார் உண்மையானது யார் போலி என்பதை முகத்தை கண்டே பிளேட் போல படித்து விடுவார்கள். விருச்சிக ராசியினர் காதலிக்கும் போது அது சாதாரண காதல் அல்ல, உயிரையும் விட பெரிய பாசம். இவர்களை பெற்றவர் அதிர்ஷ்டசாலி. ஆனால் தனிப்பட்ட உணர்வுகளை மிகவும் ரகசியமாக வைத்திருப்பார்கள். காதலில் ஒரு முறை பிடித்தவர் என்றால் அவர் வாழ்க்கையே இவர்களின் உலகம். அன்பு, ஆதரவு, காப்பாற்றும் சக்தி, தீவிரமான ரொமான்ஸ், ஆழமான உணர்ச்சிகள் எல்லாமே இவர்களிடம் உண்டு. ஆனால் துரோகம் செய்தால் விருச்சிக ராசியின் பழி ஒருபோதும் மறக்கப்படாது. மேலும் இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் மேலாண்மை, தலைமைத்திறன், விசாரணை அறிவு, ஆராய்ச்சி, ஆள்வன்மை உள்ளதால் மேல்நிலைகளுக்கே வருகின்றனர். அவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் போலீஸ், இன்டெலிஜென்ஸ், ஆர்மி, பாதுகாப்பு, மருத்துவர், அறுவை சிகிச்சை நிபுணர், ஆராய்ச்சி விஞ்ஞானி, உளவியல் நிபுணர், வணிக மேதைகள், ரியல் எஸ்டேட், சினிமா, கலை, மீடியா உலகம், ஐடி மற்றும் டெக் துறை, மந்திர ஆத்மீக சோதர துறைகள். இவர்களின் வாழ்க்கை நோக்கம் அதிகாரத்தை பிடிக்க வேண்டும், உயரத்தை அடைய வேண்டும், தங்கள் பெயரை ஒளிரச் செய்ய வேண்டும். அதே போலதான் விருச்சிக ராசியின் செல்வ அதிர்ஷ்டம் பிறப்பிலேயே இணைந்தது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தின் மதிப்பு இவர்களுக்கு தெரியும். சூழ்நிலையில் ஏற்பட்ட தாழ்வுகள் இவர்களை பணக்காரராக மாற்றும் பயிற்சி. முக்கிய செல்வ உயர்வு காலங்கள் பெரும்பாலும் வயது 28-32, வயது 37-42, வயது 48-55. இந்த காலங்களில் வீடு, கார், சொத்து வாங்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். பிறந்த வீட்டுக்கும் தம்பதி உறவுகளுக்கும் குழந்தைகளுக்கும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருபவர்கள். தங்கள் குடும்பம் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள். ஒரு விருச்சிகம் குடும்பத்தில் வந்தால் துன்பங்கள் விலகும், எதிரிகள் பயமும் மரியாதையும் கொள்ளும், வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும். ஏனென்றால் விருச்சிக ராசியினர் பின்னால் தாக்க மாட்டார்கள், நேரில் வர சொல்லுவார்கள். அவர்களை தவறாக நினைத்து யாராவது தீங்கு செய்ய வந்தால் அவர்களின் வாழ்க்கையே பாடமாக மாறிவிடும். விருச்சிகம் சிரித்து கொண்டு தாக்குவார்கள், ஆனால் எப்போதும் நியாயத்திற்காக.
மேலும் இவர்களுடைய வாழ்க்கை மர்ம ஆசீர்வாதங்களால் நிரம்பி உள்ளது. உழைப்பும் விசுவாசமும் இருந்தால் ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், சமூக மரியாதை, எதிரியை அடக்கும் சக்தி, தெய்வ ரகசிய பாதுகாப்பு, ஒவ்வொரு விழுவதிலும் அடுத்த பெரிய வெற்றிக்கான தெம்பு தூண்டுகோல். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் நினைத்தால் சாதிப்பவர்கள். ஒரு கூட்டத்தில் 100 பேர் இருந்தாலும் அவர்களின் அடையாளம் காட்டிக் கொண்டிருப்பவர் விருச்சிகம். தங்களுடைய உறுதியில்தான் இவர்களின் வெற்றி. பொறுப்பை ஏற்றால் நடுநிலை இல்லை, முழு செய்தே தீர்வார்கள். ஆளுமை, கட்டுப்பாடு, தீவிரம் இவர்களின் அடையாளம். பல நிறுவனங்களில் CEO, director, commander போன்ற பெரிய பதவிகளில் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகமாக இருப்பது சாமானியம் அல்ல. அதற்கான DNA இவர்களிடமே உள்ளது. ரகசியங்களை உடைக்கும் நிபுணர்கள். விருச்சிக ராசியினர் மூன்றாவது கண் திறந்திருக்கும். யாருடைய வார்த்தைக்கு பின்னால் என்ன உண்மை இருக்கிறது, எதற்காக யாராவது இப்படி செய்கிறார்கள், இவர்கள் ஒரு பார்வையில் கண்டுபிடித்து விடுவார்கள். ஆகவே இவர்களிடம் பொய் பேசாதீர்கள், ஏமாற்ற நினைக்காதீர்கள், அவர்களை குறைத்து மதிக்காதீர்கள். நீங்கள் சொல்லாததை கூட அவர்களுடைய மனம் படித்துவிடும். மேலும் விருச்சிக ராசியினர் எதையும் மனங்கவரும் வகையில் செய்வார்கள். அவர்கள் நடக்கும் இடத்தில் அனைவரும் கவனிக்கும். முகத்தில் மர்ம புன்னகை, கண்களில் தீ, பேசையில் நச்சரிக்காத அமைதி, உடையில் அழகு, அத்தாரிட்டி. இவர்கள் கவர்ந்திருக்கும் சக்தி உடையவர். அவர்களை குறித்த ஆர்வம் ஒருபோதும் குறையாது. விருச்சிக ராசியினர் வாழ்க்கையில் 3 முக்கிய மாற்ற காலங்களை கண்டிப்பாக சந்திப்பார்கள். முதல் மாற்றம் தன் சக்தியை உணரும் தருணம். இரண்டாம் மாற்றம் எதிரியை கடந்து உயர்வது. மூன்றாம் மாற்றம் சமூகத்தில் உயர்ந்த நிலை பெறுவது. இந்த 3 நாட்களுக்கு பிறகு இந்த 3 மாற்றங்களையும் கடந்து அவர்களின் பெயரும் புகழும் மறையாத ஒளியாகிவிடும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பணம் ஆசைக்கு அடிமை இல்லை. ஆனால் பணம் இவர்களிடம் வந்து தலைவணங்கும். அதற்கு காரணம் கூர்மையான திட்டமிடல், நிதி கட்டுப்பாடு, தேவையில்லாத செலவுகளை தவிர்த்தல், சொத்துக்களில் முதலீடு செய்வது. இவர்கள் சம்பாதிப்பதை மட்டுமல்ல, சம்பாதிப்பதை நிலையாக்கும் கலை தெரிந்தவர்கள். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நான் பணத்தை கவலைப்பட வேண்டிய நிலையிலேயே இல்லை என்று நிமிர்ந்து நின்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் இவர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் தனக்கென்று ஒரு ராஜ்யம் கட்ட வேண்டும் என்ற ஆழமான கனவு உடையவர்கள். அது சொந்த வீடு, சொந்த கார், சொந்த சொத்து, சொந்த வணிகம் என அனைத்துக்காக வளர்ச்சி பெறும். வாழ்க்கையின் பெரும்பாலானவர்களுக்கு இருமுறை வீடும் ஒரு முறை காரும் வாங்கும் பெரிய யோகம் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் விருச்சிகத்தை அடக்க யாரும் முடியாது. எதிரிகள் அதிகரித்ததால் தான் அவர்களின் வெற்றியும் அதே அளவில் உயரத் தொடங்கும். அவர்களுக்கு வரும் பொறாமை, சதி, தடை, தடங்கள் இதெல்லாம் அவர்களை நிறுத்த அல்ல, மேலேற்றத்தான் வந்தவை. என்னை வீழ்த்த நினைத்தவர்கள் என்னை உயர்த்தும் படிக்கட்டுகளாக மாறிவிட்டார்கள் என இறுதியில் சொல்லும் விதி இவர்களுக்கே. மேலும் வெளியில் அமைதி, நிதானம், உள்ளே வெற்றி வேண்டும் என்ற தீ, அழிக்க முடியாத தைரியம், யாராலும் உடைக்க முடியாத மனம். விருச்சிகம் யாரையும் காதலிக்கலாம், ஆனால் தன் மனதை யாருக்கும் அடிமைப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே எழுதுபவர். அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரணமான மனிதர்கள் அல்ல. அவர்கள் பிறப்பிலேயே விதிக்கு சொந்தமானவர்கள். வாழ்க்கையில் வரும் அதிகார நிலைகள், முக்கிய துறைகள், பெரிய தீர்மானங்கள், தலைமை பொறுப்புகள் இவை அனைத்தையும் விதியே அவர்களிடம் கொண்டு வருகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த கட்டுப்பாடு உள்ளது. பிறர் விரும்புவது விருச்சிகம் அடைந்து காட்டுவார். நான் பிறந்ததே வெல்லத்தான். இது அவர்களின் DNA.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்களை ஒரு கயிறால் கட்ட முடியாது, ஆனால் ஒரு நம்பிக்கையால் கட்டலாம். அவர்கள் நண்பனை உயிரை போல் காப்பார்கள். தங்களை விட்டுவிட்டு குடும்பத்திற்காக வாழ்வார்கள். நன்றி மறக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு விசுவாசம் உடைந்தால் அவருடன் வாழ்ந்த காலத்தையே விருச்சிகம் தன் நிலையிலிருந்து நீக்கி விடுவார். அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு எளிதில் கிடைக்காது. அதே போலதான் விருச்சிக ராசியினர் தங்கள் திட்டத்தை இதயத்திற்குள் பூட்டி வைப்பார்கள். வெற்றியடைந்த பிறகுதான் தெரிய வரும். பேசுவதற்கு முன் செயல்முறை காட்டுவார்கள். அவர்களை பாதிக்கப்பட்டவராக யாரும் காண முடியாது. ஏனென்றால் அவர்கள் துன்பத்தை உள்ளே வைத்துக் கொள்வார்கள். வெளியில் முகத்தில் சிங்க புன்னகை. மேலும் விருச்சிகம் அருகில் இருந்தால் நண்பர்கள் பாதுகாப்பாக உணர்வார்கள். தைரியம் பெருகும். எதிரிகள் அவர்களை நேரில் பார்க்க பயப்படுவார்கள். பின்னால் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ஒருமுறை கண்கள் சிவந்தால் எதிரிகளுக்கு ஒரு முடிவு தினம் நிச்சயம். கெட்ட சக்திகளை துரத்தும் இயல்பான பாதுகாப்பு. விருச்சிக ராசிக்காரர்களின் ஆவிக்குரிய ஆற்றல் மிக வலிமையானது. அவர்களின் இருப்பால் தீய கண் விலகும். தூர்நடை போகிகள் ஓடிப்போவார்கள். துன்பம் தாக்காமல் தடுக்கப்படும். அவர்களை தொட விரும்பும் தீமை அவர்களுக்கே தீங்காக மாறும். தொடர் மாற்றங்களால் கோலோச்சும் வாழ்க்கை. விருச்சிகம் எவ்வளவு வீழ்ந்தாலும் அவர்களை அழிக்க முடியாது. அதற்கு பதிலாக புதியவராக பீரங்கி போல எழுவார். முந்தையதை விட இரட்டிப்பு சக்தியுடன் வாழ்வார்கள். அவர்களின் வாழ்க்கை மந்திரம் நான் விழுந்தது மேலும் உயர பாயப்போகும் முன்னேற்றம். குழந்தைகள் மீது அதிர்ஷ்டம். விருச்சிக ராசியினர் பெரிய குடும்ப சாதனைகள், புகழ், செல்வ நிலை இவற்றை குழந்தைகள் மூலமே அதிகம் அடைவார்கள். அவர்களுடைய குழந்தைகள் அறிவிலும் ஆட்சியிலும் உயர்பவர்கள். குடும்ப பெயரை பிரபலப்படுத்தும் நட்சத்திரங்கள். குறிப்பாக செவ்வாய் தனது சொந்த ராசியில் இருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகவும் சக்தி வாய்ந்ததாக அமையும். தலைமைத்திறன் மேலோங்கும். வேலைப்பளுவில் உயர்ந்த பொறுப்புகள், அரசாங்கம் சார்ந்த உண்மைகள், நீண்ட நாள் உழைப்புக்கு பலன், புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு, தொழிலில் முக்கிய முன்னேற்றம், சொத்து சேமிப்புக்கும் வளர்ச்சிக்கும் உகந்த காலம். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோக பலன் அதிகளவில் கிடைக்கும் அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தடைகள் அதிகளவில் வரும். மன அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வ புண்ணிய பலம் கிடைப்பதால் குடும்பத்தில் அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். விருச்சிக ராசியினர் இருக்கக்கூடிய வீட்டில் நல்ல விஷயங்கள் அதிகளவில் நடக்கும். பெரிய ஏற்றத்தை பெறுவீர்கள். எதிரிகள் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நோய் பாதிப்புகள், இரத்தத்தில் பரவும் தொற்று நோய் தொடர்பான பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏற்றங்கள், அனுகூலங்கள், சுபகாரியங்கள், திருமணங்கள், புத்திர சந்தான பாக்கியம், ஆடை வாங்குவது, ஆபரணம் வாங்குவது என அனைத்து விதமான யோகங்களும் உண்டாகும். அரசியலில் பெயர் புகழ் கிடைக்கும். பெற்றோர் பெரியோர் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயத்தில் உடனிருப்பவர்கள் செய்யும் பிரச்சனையால் நீங்கள் பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்புள்ளது. ஆவணங்களில் கையெழுத்திடும் போது ஒரு முறைக்கு இருமுறை அலசி ஆராய்ந்துவிட்டு கையெழுத்து போடுவது நல்லது. டிஜிட்டல் மோசடிகள், டிஜிட்டல் அரெஸ்ட், வலைதளங்களில் மோசடிகளில் சிக்குவது போன்ற வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது.
குலதெய்வத்தை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். திங்கட்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகல் வழிபாடு உங்களுக்கு யோக பலத்தை தரும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது தைரியத்தை ஏற்படுத்தும். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியம் ஏற்படும். அறுபடை வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றில்லை, அருகில் இருக்கும் கோயில்கள், பிடித்த கோவில்களுக்கு சென்று வழிபடலாம். 7 எலுமிச்சையை கொடுத்து ஒரு பழத்தை வாங்கி வந்து உணவாக பயன்படுத்துவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அழகு, அறிவு, தோற்றம், தோரணை, செல்வாக்கின் கிரகமாக கருதப்படும் சுக்கிரன் விருச்சிக ராசியில் குடியேறுகிறார். அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு மாறும் சுக்கிரன் அனைத்து ராசியினருக்கும் தனித்துவமான பலன்களை அளிப்பார் என நிபுணர்கள் கூறுகிறார்கள். குறித்த சில ராசிக்கு நேர்மறை பலன்களையும் ஒரு சில ராசிக்கு சவால்கள் நிறைந்த வாழ்க்கைகளையும் கொண்டு வருவார் என கணிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எந்த ராசிக்கு நற்பலன்களை அளிக்கிறார்கள் தெரியுமா? விருச்சிக ராசியில் குடியேறும் சுக்கிரன் மேச ராசியினரின் ஜாதகத்தில் 8வது வீட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். மேலும் இந்த ராசியின் ஜாதகத்தில் முதல் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் சுக்கிரன் நேர்மறை பலன்களை அதிக்கிறார். குறிப்பாக அவர்களின் தன்னம்பிக்கையை அதிகரித்து தொழில் வாழ்க்கையில் வெற்றி காண உதவி செய்கிறார். நீண்ட மாதங்களாக செய்ய முடியாமல் தவித்த காரியங்களை தைரியமாக எடுத்து செய்யும் வாய்ப்புகளை அளிக்கிறார். பண விஷயத்தில் சாதகமான சூழ்நிலைகள் காணப்படும். கவலை வேண்டாம், நம்பிக்கையுடன் செயல்பட. அடுத்ததாக சொந்த ராசியில் உருவாகும் மகாலட்சுமி ராஜயோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தரும். செல்வாக்கு அதிகரிப்பு, நீண்ட நாள் நிலுவை வேலைகள் முடிவு, செல்வம் பெருகும், தைரியம் தன்னம்பிக்கை பல மடங்கு, மகிழ்ச்சி மற்றும் முன்னேற்றம், புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும், நிதிநிலை வலுப்படும், பதவி உயர்வு வாய்ப்புகள் அதிகம், வணிகத்தில் எதிர்பாராத லாபம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது உச்ச வளர்ச்சி, நிதி வளம், அதிர்ஷ்ட வெள்ளம் தரும் காலகட்டமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் சட்டத்திற்கு புறம்பானவுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசியினர் கையெழுத்து போடும் விஷயங்கள், வாகனங்களை ஓட்டுவது, பணம் கொடுக்கல் வாங்கல், மேலதிகாரிகள், குடும்பம், உடன் வேலை செய்பவர்கள் மற்றும் வெளியிடம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கோபங்களை தவிர்த்து மிகவும் நிதானமாக இருப்பதும் நல்லது. தினந்தோறும் ஏதாவது ஒரு கோயிலில் அமைதியாக அமர்ந்துவிட்டு வருவது பாசிட்டிவ் எனர்ஜிகளை அதிகரிக்கும். பணம் வசதிகள் இருந்தாலும் உங்கள் மனதில் ஏதாவது ஒரு பரிதவிப்பை ஏற்படுத்தும். அந்த நிலைமைகள் பல நேரங்களில் தவறாக கொண்டு போய்விடும் என்பதால் கவனம் தேவை. சக ஊழியர்களுடன் தேவையில்லாத மன வருத்தமும் சங்கடமும் ஏற்பட்டுவிடும் வாய்ப்புகள் உள்ளது. வெளியிடத்தில் இருக்கும் கோபத்தை வீட்டில் உள்ளவர்களிடம் காட்டும் வாய்ப்புள்ளதால் கொஞ்சம் நிதானமாக இருப்பதும் நல்லது. குறை இரத்த அழுத்தம், ஹீமோகுளோபின் ஹார்மோன் குறைபாடுகள், தைராய்டு பிரச்சனை, முதுகு தண்டுவட கோளாறுகள், கால் பகுதி பாதப்பகுதியில் ஏற்படும் பாதிப்புகளில் மிகுந்த அக்கறை செலுத்துவது நல்லது. உடற்பயிற்சி செய்யாத விருச்சிக ராசியினர் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆட்பட நேரிடும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல சுபிசங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறி இனி அடுத்தடுத்து நன்மைகள் நடக்கும் காலகட்டமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறும் சாத்தியக்கூறுகள் உண்டு. பொறுமையை கடைபிடிப்பது ஏற்றத்தை கொடுக்கும். விநாயகர், துர்க்கை, பெருமாள், தாயார், அனுமன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் லாபகரமானதாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ப வெற்றி கிடைக்கும். புதிய வழிகளில் வருமானம் ஈட்ட வாய்ப்புகள் இருக்கும். மருத்துவம் மற்றும் விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு பெயரும் மரியாதையும் கிடைக்கும். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிக கவனமாக இருக்க வேண்டும். கண், நரம்பு, தலைவலி, இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருப்பவர்கள் உரிய மருத்துவம் பெறுவது நல்லது. உத்தியோகத்திலும் தொழில், வியாபாரம், படிப்பில் செய்யாத தவறுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். தாய் வழி தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். இழுபறியாக இருக்கும் நிலைமைகள் படிப்படியாக மாறும். மேலதிகாரிகளிடத்தில் தர்க்கம் செய்யாமல் இருப்பது நன்மைகளை தரும். விருச்சிகம் ராசியினருக்கு அற்புதமான காலகட்டம். நிறைய பேருக்கு பதவிகள் தேடி வரும். ஆண் குழந்தைகள் பிறக்கும். வீடு அமையும். சான்றிதழ்கள் கிடைக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் ஏற்படும். தனபாக்கியம் உண்டாகும். நிம்மதியாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆளுமை மிக்க மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஆளுமை திறன் மிக்க மாதமாக இந்த மாதம் அமையும். தலைவலி, டென்ஷன், கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கும் அமைப்பு உண்டாகும். அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் மாதமாக இருக்கும். எந்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த காரியத்தை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். விரயத்தில் சுக்கிரன் இருப்பதால் ஆடம்பர பிரயாணம், இன்புள்ள சுற்றுலா செல்வீர்கள். வண்டி வாகனங்களை மாற்றுவீர்கள். பெண்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்கள் அழகு நிலையங்களுக்கு செல்வது, ரிசார்ட்டுகளுக்கு செல்வது போன்ற எண்ணங்கள் ஏற்படும். பெரிய மாற்றங்கள் ஏற்படும். டென்ஷன் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. அரசியலில் பெரிய மாற்றம் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். பழனி முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக 70% பொருளாதார ரீதியாக 90% நன்றாக இருக்கும். விநாயகர் அனுமன் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு போடுவது, வெண்ணெய் நெய்வேத்தியம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் உங்கள் வருமானத்திலோ சம்பளத்திலோ உயர்வை இப்போது எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள் வேலையில் திருப்தி அடைவார்கள். சாதகமான மாதமாகவே உங்களுக்கு அமைய உள்ளது. நீங்கள் உங்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சியாக செலவு செய்வீர்கள். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெய்வம் அளிக்கும் சக்தி கண்ணுக்கு புலப்படாத ஒன்றாக இருக்கும். தடுக்க நினைக்கும் சக்திகள் அவர்களே வந்து தலை குனிய வேண்டிய நிலை உருவாகும். அவர்களை எப்போதும் காப்பாற்றும் தெய்வங்கள் குறித்தும் பார்க்கலாம். தொண்டை ஆழ்வார் சுப்பிரமணிய சுவாமி, காளியம்மன் பராசக்தி, அனுமன் வெங்கடேச பெருமாள், நவக்கிரக வழிபாடு சிறப்பு செவ்வாய் இவர்களுக்கு முன்னுரிமை என்பது தெய்வத்தின் நேரடி பரிசு. தெய்வம் எச்சரிக்கும், அவர்கள் அதை கேட்பார். அதனால் அவர்களின் வாழ்க்கை தப்பியும் வெற்றியும் நிரம்பும். விருச்சிகம் எந்த துறையிலும் வெற்றி பெறுவார்கள். ஆனால் இவர்களுக்கு மிக அதிக உயர்வு தரும் துறைகள் ரகசிய சேவை, போலீஸ், படை, மருத்துவம், மருந்து தொழில், சுரங்கம், பெட்ரோலியம், ரியல் எஸ்டேட், கட்டுமானம், நிதி, பங்குச்சந்தை, வங்கி, ஐடி, சைபர் செக்யூரிட்டி, ஆராய்ச்சி, அறிவியல், திரையுலகம், மீடியா. இவர்களிடம் ஆளுமை, திட்டமிடல், மர்மம் இந்த மூன்றும் சேர்ந்து பெரிய வெற்றிகளை கொடுக்கும். ஒருவருக்கும் தெரியாமல் சத்தமில்லாமல் பெரிய வெற்றியையும் அடைவார்கள். விருச்சிகம் ஆன்மாவை தொடும் அன்பை விரும்புவர். கணவன் மனைவியாக இவர்களுடன் வாழ்வது ஒரு வாழ்க்கை அனுபவம். சிறந்த இணைப்புத்தன்மை. ரிஷபம் மீனம், மீனம் கடகம், கடகம் ரிஷபம், மகரம் மகரம். இவர்களுடன் உறவு ஏற்படும் போது ஈர்ப்பு, நம்பிக்கை, உணர்ச்சி, மந்திர சக்தி இவை நான்கும் சேர்ந்து வாழ்க்கையவே ஜொலிக்கும்.
சில ராசிகள் இவர்களின் சக்தி தாங்காமல் பயப்படலாம். மிதுனம், கும்பம், தனுசு சில நேரங்களில் இவர்களை புரிந்து கொள்ள முடியாமல் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடும். எதிரிகளை சாம்பலாக்கும் ஆற்றல். விருச்சிக ராசியினர் துன்பப்படுத்த வந்தவர் தானே துன்பப்படுவார். அவர்களின் ஆற்றல் சாபமல்ல, தெய்வத்தின் பாதுகாப்பு. அவர்கள் மனதில் நீங்காதது நன்மை செய்தவர்களை உயர்த்துவார், துன்மையானவர்களை மண்ணில் புதைப்பார். இதுவே பாம்பு புண்ணியம். விருச்சிக தீ எனப்படும் ராசி. இது அடுத்த பெரிய பகுதியாக, ஆனால் தனியாக விரிவாக வரும். ஏனென்றால் இந்த காலத்தில் வீடு, கார், தொழில் உயர்வு, ஆரோக்கிய வெற்றி, பகைவர் வீழ்ச்சி, வம்சம் உயர்வு, ராஜயோகம் வளர்ச்சி, இதெல்லாம் அடுத்தடுத்து அவர்கள் வாழ்க்கை நடக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்க போகிறது. ஏனென்றால் விருச்சிக ராசியினரின் வாழ்க்கை பல கட்டங்களில் மிகப்பெரிய திருப்பங்களை உருவாக்கும். சாதாரண மனிதரை விட இவர்களின் பயணம் மாற்றங்களின் வழியே பயணிக்கும் ரகசிய சக்தியால் சூழப்பட்டுள்ளது. ஒருவர் தங்களுக்கு செய்த ஒரு சிறிய உதவிகளையும் மரணத்திற்கு பின் கூட மறக்காமல் மனதில் வைத்திருப்பவர்கள். அதே போல துரோகம் செய்தவர்களுக்கு எந்த காலத்திலும் தகுந்த பதில் கொடுக்க வல்லவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் சாதாரணம் என்ற சொல்லே இல்லை. ஒரே நேரத்தில் நண்பனின் நெஞ்சுக்குள் நெருப்பையும் எதிரியின் இதயத்தில் அச்சத்தையும் விதைப்பவர்கள். இவர்கள் கடைசி வரை போராடுவார்கள். எத்தனை பேரும் எதிர்த்தாலும் விருச்சிகத்திற்கு வெற்றி என்பது அழியாத விதி. மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களின் கண்களில் மறைமுக மந்திரம் உண்டு ஒன்றே. யாரும் பொய் சொல்ல முடியாது. இவர்களிடம் இருக்கும் காந்த சக்தி மனிதர்களின் மனதை படித்துவிடும் அளவிற்கு கூர்மையானது. இவர்களுக்கு அருகில் வந்தால் ஒருவர் தன் ரகசியங்களையும் சொல்லிவிடுவார். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் தம்முள்ளே சுழற்றி வைக்கும் நெருப்பை போல் இருந்து எவ்வளவு ஆழமாக உளத்தை உணர்கிறார்களோ அதைவிட ஆழமாக தங்களையே விசாரிக்கின்றனர். ஒருவரை நம்பினால் அவர்களுக்காக உலகையே எதிர்ப்பார்கள். ஆனால் ஒரு நம்பிக்கை உடைந்தால் சாம்பலாகாதவரை அந்த அத்தியாயம் முடிவதில்லை. விருச்சிக ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ஒரு ராஜயோகத்தை கொண்டவர்கள். அவர்கள் கூட்டத்தில் கலந்து நிற்பதில்லை, கூட்டத்தையே முன்னே நடக்க வைப்பார்கள். இவர்கள் சூழ்நிலையை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். கோரமான சூழ்நிலையில் கூட அவர்கள் மனதை குளிர்விக்க முடியாது. ஆனால் எந்த நேரத்திலும் சூழ்நிலையை சூட்டாக்கி தன் விதியை தன் கையால் எழுதுபவர்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் சாதாரணமல்ல. அது உணர்ச்சியின் பேரருவி, உடலின் காந்தம், ஆன்மாவின் இணைப்பு. இவர்கள் காதலித்தால் முழுமையாக காதலிப்பார்கள். அவர்களை நேசிக்கும் ஒருவர் வாழ்க்கையில் கிடைக்காத பாதுகாப்பையும் ஆழ்ந்த உணர்ச்சிகளையும் அனுபவிப்பார். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் கோபமாக மாறினாலும் அது புயலாகும். அவர்களை ஏமாற்ற துணிந்தவர் உயிரில் மறக்க முடியாத பாடம் பெறுவார். இவர்கள் காதல் செய்வது உணர்ச்சியின் ஆழத்திலும் உடலின் தீயிலும் உயிரின் ரகசியத்திலும். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகில் மிகச்சிறந்த உளவாளிகளும் மிக ஆழமான நுண்ணறிவு கொண்டவர்களும். ஒருவரின் முகத்திலும் ஒரு வார்த்தையிலும் சிறிய நடைக்காற்றிலும் கூட உண்மையை பிடித்து விடுவார்கள். யாரும் பார்க்காததை அவர்கள் பார்ப்பார்கள். யாரும் கேட்காதவற்றை அவர்கள் கேட்பார்கள். அவர்கள் அடுத்த அடியை எடுப்பதற்குள் 1000 முடிவுகளை மனதில் கணித்து விடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களை ஏமாற்ற முயற்சிப்பது மிருகத்திற்கு முன் வேட்டைக்காரன் நிற்பது போல. இறுதியில் வெல்லும் ஒரே பேரினம் விருச்சிகம். இவை விருச்சிக ராசிக்காரர்களின் இன்னொரு மாபெரும் பக்கம்.
அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் பணத்தை சம்பாதிப்பது சாதாரணமாக நடக்காது. அவர்கள் செலுத்தும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நாள் பெரும் செல்வ வெடிப்பாக மாறும். இவர்கள் பிறந்த விதியே முதலில் போராடு, பிறகு பொன்னால் மழை பெற்று வாழ். விருச்சிக ராசியின் ரகசிய செல்வ பாதைகள்: மறைமுக வருமானம், முதலீட்டில் பெரும் லாபம், பங்குகள், நிலம், தங்கத்தில் ஆழமான அதிர்ஷ்டம், வணிக ரீதியில் மிகப்பெரிய சுடர், ஆராய்ச்சி, ரகசிய தொழில்களில் செல்வ பாய்ச்சல், கூட்டாளித்துவத்தில் மிகப்பெரிய உயர்வு. விருச்சிக ராசிக்காரர் பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட சக்தி, குரு பிளஸ் செவ்வாய் இணைப்பு. இதனால் வாழ்க்கையில் தகராறுகள் வரும், ஆனால் இறுதியில் அவர்களே ராஜாக்கள். விருச்சிகம் வாழ்க்கையில் குறைந்தது 2 வீடுகளும் 1 லட்சம் மதிப்பில் தொடங்கி கோடிகள் மதிப்பில் உயரும் கார்களும் வாங்கும் அதிர்ஷ்டம் உடையவர்கள். அவர்கள் வாங்கும் வீடு தங்களின் ஆட்சியை காட்டும் கோட்டை போல இருக்கும். அதிர்ஷ்டமான காலங்கள் 2026 முதல் 2029 செல்வ வெடிப்பு, 2032 முதல் 2035 இரண்டாவது மிகப்பெரிய சொத்து லாபம். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் தலைமை பொறுப்பை பிடித்தே தீர்வார்கள். இவர்களுக்கு சிறந்த கெரியர் புலன் விசாரணை, ரகசிய சேவை, காவல்துறை, மருத்துவம், குறிப்பாக அறுவை சிகிச்சை, மனையியல் ஆய்வு நிறுவனங்கள், வணிகம், ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன், பங்குச்சந்தை, ஃபைனான்ஸ், ஆன்மீக வழிகாட்டுதல், ஒகல்ட் ரீசர்ச், மீடியா, பிரபல உருவாக்கம், ஸ்கிரிப்ட், டிராமா. இவர்கள் ஒரு திட்டத்தை முடிக்காமல் அடுத்ததை தொடங்க மாட்டார்கள். கட்டுப்பாடு, ரகசிய திட்டமிடல், வெற்றி. அதே போலதான் விருச்சிக ராசிக்காரர்களை துன்புறுத்துபவர்களின் நிலை எப்படி இருக்கும்? ஒரு வழியில் அவர்களின் நிலைகளையும் பயமுறுத்தும் வெற்றி. ரகசிய வெற்றி, நுண்ணறிவு. எதிரியை உடனே தாக்க மாட்டார்கள். மௌனமாக தூரத்திலிருந்து பண்பட்ட முடிவை உருவாக்குவார்கள். இறுதியில் ஒரே ஒரு முடிவால் ஆட்டம் முடிவு. யாராவது விருச்சிக ராசிக்காரர்களின் மரியாதையை காயப்படுத்தினால் அவர்களின் கதையில் அத்தியாயம் முடிவது எளிதல்ல. மேலும் அவர்களை காக்கும் தெய்வங்கள் சண்முக பெருமான், கால பைரவர், மகா காளி, நாக தெய்வங்கள். இதயத்தில் ஒரே நம்பிக்கை, யாரும் தோற்க வைக்க முடியாது. சரி, ஜோதிடம் ஒரு கலை, அதில் நம்ம சேனல் உங்களுக்கான வழிகாட்டி. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.